ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malar Yugathilirunthu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தோட பயன்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதோட பயன்களை பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பச்சை கற்பூரமும் லவங்கமும் ஒரே இனத்தை சேர்ந்ததுங்க. அதனால தான் பச்சை கற்பூரத்தையும் லவங்கத்தையும் அதிகமாக ஒன்று சேர்ப்பாங்க. ஒரு ஸ்வீட் செய்கிறதுல கூட, அங்கே லட்டு செய்கிறாங்க அப்படின்னா கூட பச்சை கற்பூரத்தையும் லவங்கத்தையும் சேர்ப்பாங்கங்க. அதே மாதிரி நம்ம ஏதாவது பரிகார பூஜை செய்யும் பொழுது கூட பச்சை கற்பூரத்தையும் லவங்கத்தையும் சேர்த்து வைப்பாங்கங்க. பச்சை கற்பூரத்தை வந்து அந்த காலத்துலலாம் வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு இல்லை. அதனால் நம்ம பச்சை கற்பூரத்தை உணவில் சேர்த்துக்கிறதுனால சீக்கிரத்தில் கெட்டு போகாது, ஃபங்கஸ் வந்து அதை தாக்காது அப்படின்றதுனால பச்சை கற்பூரத்தை அதிகமாக சேர்த்துக்கிட்டாங்கங்க. கோயிலில் கொடுக்கும் பிரசாதம் மற்றும் தீர்த்தத்தில் கூட பச்சை கற்பூரம், கிராம்பு சேர்த்து தருவாங்கங்க. எதற்காக பார்த்தீங்கன்னா அது ஒரு மருந்தாகவும் சுவையை அதிகரிக்கவும் கடவுளின் ஆசை மக்களை சென்றடையவும் பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரத்தை தண்ணீரில் கலந்து குடிப்பதன் மூலமாக சளி தொல்லை, சுவாச கோளாறு, சைனஸ் அலர்ஜி மற்றும் நோய் தொற்றும் ஏற்படாமல் பாதுகாக்குதுங்க. இதெல்லாமே உடல் ரீதியாக நமக்கு வர பிரச்சனைகளுக்கு உதவுது மற்றும் பண வரவை அதிகரிக்கிறதுல கூட இந்த பச்சை கற்பூரம் முதலிடம் வகிக்குதுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு காப்பர் சொம்புலையோ இல்லை மண் பாத்திரத்துலேயோ நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதில் துளசி, கிராம்பு, பச்சை கற்பூரம் மற்றும் தேன் கலந்து அந்த தண்ணியை நைட்டே வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து குடிச்சு வந்தோன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்குமாங்க. மேலும் இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா பேச்சு சரியாக வராத குழந்தைங்களுக்கும் இந்த தண்ணியை குடித்து வந்தால் சீக்கிரமாக பேச ஆரம்பிப்பாங்களாங்க. பச்சை கற்பூரம் வந்து இயற்கையாகவே நேர்மறை எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டதுங்க. திருப்பதியில் பார்த்திங்கன்னா நிறைய பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுறாங்க. அதனாலேயே அங்கே வந்து பண வரவு அதிகமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். திருப்பதியில் உள்ள பெருமாள் தாடையில் பார்த்திங்கன்னா இந்த கற்பூரத்தை தாங்க வச்சுருக்காங்க. வீட்டில் உள்ள கெட்ட சக்தி, கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் போன்ற எல்லாமே விலகுவதற்கும் இந்த பச்சை கற்பூரம் பயன்பட்டு வருகிறது. இந்த பச்சை கற்பூரத்தில் நல்ல வாசனை இருக்குங்க. இந்த வாசனை மிகுந்த இடங்கள்ல மகாலட்சுமி தேவி குடியேறுவாள் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா காரணமே இல்லாமல் சண்டையாக இருக்கும், இல்லை நிம்மதி இல்லாமல் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தி தாங்க. இந்த பச்சை கற்பூரத்தின் வாசனையினாலும் அதனோட மகிமையினாலுமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தையுமே வீட்டை விட்டு வெளியே போகுங்க. இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சா கட்டி குபேர மூலையில் வச்சு தூபம் காண்பித்து நம்ம வழிபட்டு வந்தால் வீட்டில் பணம் புழக்கம் எப்பொழுதுமே இருக்குங்க. ரெண்டு அல்லது நாலு துண்டுகள் வந்து பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வச்சு நம்ம வழிபடுறதுனால வீட்டில் நேர்மறை சக்தி அதிகமாகவும் நிம்மதி செல்வமும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை வந்துட்டு நம்மளோட பர்ஸில் வச்சுக்கலாம், நம்மளோட பீரோவில் வச்சுக்கலாம், ஒரு கடை வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கடையோட கல்லாவில் வைக்கலாம். பச்சை கற்பூரத்தை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால வீண் செலவுகள் இருக்காதுங்க. அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம பூஜைக்கு இனிப்பு பலகாரம் செய்வோம். அந்த இனிப்பு பலகாரத்தில் பச்சை கற்பூரத்தை சேர்த்து நம்ம சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறதுனால அதனோட பலன்களும் அதிகங்க. நம்ம நெற்றியில் குங்குமமும் வச்சுக்குவோம் இல்லைங்களா, அந்த குங்குமத்தில் பச்சை கற்பூரத்தை பவுடர் பண்ணி நம்ம அந்த குங்குமத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா டெய்லி நம்ம பச்சை கற்பூரம் கலந்த குங்குமத்தை வைக்கிறதுனால நமக்கும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம இடத்துக்கும் சரி, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி பாசிட்டிவ் எனர்ஜி எப்பொழுதுமே சூழ்ந்திருக்கோங்க. அதே மாதிரி ஆண்களும் வைக்கலாங்க. விபூதி இருக்கு இல்லைங்களா, அந்த விபூதியில் இந்த பச்சை கற்பூரத்தை பவுடர் பண்ணி அவங்க மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா டெய்லி அவங்க விபூதி வச்சுக்கிறதுல அந்த பச்சை கற்பூரத்தோட கலந்த விபூதி அவங்க வைக்கும் பொழுது அவங்க வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அவங்க வெளியே போகும் வர இடத்துலையும் சரி, அவங்கள சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டுமே இருக்குங்க. பணப்புழக்கமும் அவங்கள சுற்றி அதிகரிக்குங்க. நம்ம பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியிலையுமே இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம கலந்து நம்ம அதில் வைக்கலாங்க. வாசலில் உருளி வச்சுருப்போம். இந்த உருளி வைக்கிறத பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா சேனலை போய் பாருங்கள். அந்த உருளியில் இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம மிக்ஸ் பண்ணி போடுறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க எதிர்மறை சக்தியோடு இருந்தாலுமே அவங்கள நேர்மறை சக்தியோட நம்ம வர வைக்கிறது சக்தி வந்து பச்சை கற்பூரத்துக்கு இருக்குங்க. பச்சை கற்பூரத்தை தூபம் காட்டலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பச்சை கற்பூரத்தை தூபம் காட்டலாங்க. என்ன அது கொஞ்சம் நம்ம சாதா கற்பூரத்தை விட கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம தூபம் காட்டும் பொழுது வீட்டிலோட ஃபுல்லாகவே நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி பரவுங்க. பூஜை அறையிலையும் ஒரு ஓரத்தில் கண்ணாடி பவுலில் இந்த பச்சை கற்பூரம் கூட சோம்பு, ஏலக்காய், லவங்கம் இதெல்லாமே போட்டு நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. இந்த வாசனை பொருள்லாம் சேர்ந்து நம்மளோட பூஜை அறையை ஒரு தெய்வீக சக்தியாகவும் நேர்மறை ஆற்றல் அதிகம் உடையதாகவும் மாற்றோங்க. நம்ம பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, அந்த காமாட்சி அம்மன் விளக்குல உள்ள எண்ணெயிலையுமே இந்த பச்சை கற்பூரத்தை தூளாகவும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே ஒரு கட்டியும் போட்டுக்கலாங்க. பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அதனால் பலனடைஞ்சவங்களும் இருப்பீங்க. ஸோ உங்களோட அனுபவங்களை என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட கமெண்ட் வந்துட்டு இந்த வீடியோவை பார்க்குற நிறைய பேர்களுக்கு ஒரு உந்துதலாகவும் இருக்கும், எனக்குமே ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாலும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக தகவல்கள் அதிகமாக போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக தகவல் வேணும்னாலும் ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். Thank you, thank you so much.